மெய்யெழுத்து பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். இரண்டு வாரங்களுக்கு முன்பாக காளியம்மாள் அவர்கள் வந்து ஒரு போராட்டத்தை கையில் எடுத்தாங்க, தங்கச்சி மடம் அப்படின்னே சொல்லலாம், ராமேஸ்வரத்தில். இந்த நிலையில் வந்து சீமான் அவர்கள் என்ன பண்ணிட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உடனே நம்ம அங்கே ஒரு போராட்டம் நடத்தணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்காரு. இதுக்கெல்லாம் முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். காளியம்மாள் அவர்கள் வந்து அந்த இடத்துல பேட்டியில் சொல்லும்போதே, இது நாங்கள் மட்டுமே கையில் எடுத்தால் பத்தாது, எல்லா அரசியல் கட்சியுமே கையில் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையை வச்சாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த கோரிக்கையை வந்து உடனே ஏற்றுக்கிட்ட சீமான் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலங்கை கடற்படையால் தமிழக மீனவர்கள் தொடர்ச்சியாக கைது செய்யப்படுவதை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்க உள்ளோம். அதுவும் இர இருபத்தி ரெண்டாம் தேதி மார்ச் மாதம், இந்த மாதமே பண்ணுறாங்க, தங்கச்சி மடத்திலே பண்ணுறாங்க அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. காளியம்மாள் அவர்கள் வந்து த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா வேலை செஞ்சாங்க நாம் தமிழர் கட்சியில் அப்படின்றதுல யாராலையுமே எந்த ஒரு மறுப்புமே தெரிவிக்க முடியாத ஒரு விஷயம்தான். அந்த நேரத்தில் வந்து சீமான் அவர்கள் எப்படி ஒரு அரசியலை முன்னெடுக்கிறாரு, அவர் எப்படி கொண்டு போகிறாரு அப்படின்ட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி காளியம்மாள் விலகி போயிட்டாங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. விலகி போனாலுமே கூட ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க. உடனே சீமான் அவர்கள் அது ஓகே நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முன்னெடுத்து அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற மீனவர் பாசறையை வச்சு அங்கே மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கிறதுக்கான வேலைகளை வந்து சீமான் அவர்கள் செய்கிறாங்க அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. என்னதான் கட்சியில் வேறுபாடுகள் இருந்தாலுமே கூட எனக்கு உங்களுக்கும் வேறுபாடு இருக்கலாம், ஆனால் மக்கள்னு வரும்போது எல்லோரும் ஒன்று சேர்ந்து நிற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காளியம்மாள் அவர்கள் கேட்டதையும் உடனே சீமான் அவர்கள் அதை வந்து கேட்டு செவிசாய்த்து அதை செய்ததும் வந்து இங்கே ரொம்ப அரசியல் புரிதல் ரொம்ப மெச்சூர்டாக அவங்க அரசியல் பண்ணுறாங்க அப்படின்றத காட்டுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.